நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். இங்கிலீஷ் பீரியடை பெண் குதிரை, உயரம் குழம்புக்கு மேலே 61 இன்ச்சு இருக்கு. சேலம் மாவட்டத்துக்கு அருகில் இருக்கு. இது கருப்பில் நாசி, கடியில் உதல்ல, ரைடிங் பக்காவாக போகிற குதிரை. இங்கிலீஷ் கூட குதிரை பிடிச்சவங்க மட்டும் இது வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் அந்த குதிரையுடைய உரிமையாளர் நம்பரே டைரெக்டாக கொடுக்குறேன். சுழியும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னார். ரைடிங் பக்காவாக போகுது, 11 பாடியில் இருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் இங்கிலீஷ் பீரியடு இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். இதை வாங்கணும் பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க, இங்கிலீஷ் பீரியடு இருந்தால் பரவாயில்ல, அதை பற்றி என்னன்னு நினச்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் நம்பர் தரேன், பேசுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.